நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, நியாயமான கோபம் நல்லதே. அதிகமான கோபத்தை தூக்கி எறிவோம். அதே நேரத்தில் நியாயமான கோபம் நல்லது. கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனை. ஒருவேளை உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம், கோபப்படுவது தவறல்லவா, இவர் கோபப்பட சொல்லுகிறார் என்று. இல்லை, நான் சொல்லுவது நியாயமான கோபம் நல்லது. நியாயமான கோபம் வர வேண்டும். கோபம் என்பது உணர்ச்சியின் வெளிப்பாடு. அந்த கோபம் எல்லோருக்கும் வரும். கோபம் வராதவர்கள் யாருமே கிடையாது. எல்லோரும் பலகீனமானவர்கள் தான். கோபம் எல்லோருக்கும் வரும். ஆனால் அந்த கோபம் வரவேண்டிய இடத்தில் வர வேண்டும். எல்லா இடத்திலும் கோபம் வந்தால் அது தேவையில்லாத கோபம். அது பல தவறுக்கு நம்மை இட்டு செல்லக்கூடிய கோபம். அதே நேரத்தில் தேவைப்படுகிற இடத்தில் கோபத்தை காட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாள் சிந்தனை. அதைத்தான் தமிழில் ஒரு அழகான வார்த்தை இருக்கிறது, அறச்சினம் என்று சொல்வார்கள். அறச்சினம். இயேசு மூன்று இடங்களிலே கோபப்படுகிறார். அந்த கோபத்திலே நியாயம் இருந்தது, அந்த கோபத்திலே நீதி இருந்தது. எனவேதான் நியாயமான கோபம் நல்லதே என்று சொல்கிறோம். ஒன்று, எருசலேம் தேவாலயம். பாஸ்கா காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இயேசு ஆலயத்திற்கு வருகிறார். ஆலயத்திலே புறாக்களை விற்று கொண்டிருக்கிறார்கள், பண பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கிற இயேசு கோபம் கொள்கிறார். கோபம் கொண்டு கயிற்றால் சாட்டை பின்னி அடித்து விரட்டுகிறார். சில்லறைகளை எல்லாம் தூக்கி சிதற விடுகிறார். மேஜைகளை எல்லாம் தூக்கி கவிழ்த்து விடுகிறார். இது என்னுடைய தந்தையினுடைய இல்லம், இதை வியாபார கூடமாக மாற்றாதீர்கள் என்று அத்தனை பேரையும் அடித்து ஆலயத்தை விட்டு அப்புறப்படுத்துகிறார். இது ஒரு நிகழ்வு. இரண்டாவதாக இயேசு எங்கே கோபப்படுகிறார், தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார் என்றால், பிலாத்துவினுடைய அரண்மனையிலே தலைமை குருவினுடைய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போது தலைமை குருவினுடைய கேள்விக்கு இயேசு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு தலைமை காவலன் இயேசுனுடைய கன்னத்திலே ஓங்கி அறைகிறான். அறைந்து விட்டு சொல்கிறான், தலைமை குருவினுடைய கேள்விக்கு இப்படியா பதில் சொல்லுவது என்று அவரை ஓங்கி அறைந்து விடுகிறான். இயேசுவுக்கு கோபம் வருகிறது. அவனிடத்திலே திருப்பி கேட்கிறாய், என்னை ஏன் அறைந்தாய்? நான் பேசியது தவறு என்றால் என்ன தவறு என்று சொல்.
ஏன் என்னை அடிக்கிறாய் என்று அங்கே அவர் கோபத்திலே வார்த்தை விடுகிறார். இது இரண்டாவது நிகழ்வு. மூன்றாவதாக, இயேசு தான் அதிக துன்பப்பட போவதையும் கொலை செய்யப்பட போவதையும் மூன்றாவது நாள் உயிர் தெழுவதையும் சீடர்களுக்கு கற்பிக்கிறார். அதை கேட்ட பேதுரு இயேசுவை தனியாக அழைத்து இயேசுவிடம் கடிந்து கொள்கிறார். அதற்கு இயேசு கோபம் கொள்கிறார். அது கடவுளுடைய சித்தம் அல்லவா? அதை பேதுரு எப்படி குறை சொல்லலாம், தடுக்கலாம்? எனவே இயேசு கோபம் கொண்டு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், அப்பாலே போ சாத்தானே, என் கண் முன்னே நில்லாதே, அப்பாலே போ என்று சொல்லுகிறார். இந்த மூன்று இடங்களிலே இயேசுடைய கோபம் வெளிப்பட்டதை நாம் விவிலியத்திலே படிக்கிறோம். இது நியாயமான கோபம். இயேசுவிடத்தில் இருந்த கோபம் அநீதிக்கு எதிரான கோபம், அக்கிரமத்துக்கு எதிரான கோபம், ஆணவத்துக்கு எதிரான கோபம். ஆக கோபம் எங்கே வெளிப்பட வேண்டுமோ அங்கே வெளிப்பட வேண்டும். அப்படி வருகிற கோபத்தை தான் அறச்சினம் என்று சொல்லுகிறோம். கண்முன்னால் தவறு நடக்கிறது, அங்கே தட்டி கேட்காமல் கோபப்படாமல் நிற்பது மிகப்பெரிய தவறு. வீட்டிலே பிள்ளைகள் தவறு செய்வார்கள். பிள்ளைகள் மீது உள்ள அதிக பாசத்தினால் அவர்களை கண்டிக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கெட்டுப்போவதற்கு நாமே காரணமாக கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும். எனவேதான் தேவைப்படும் நேரத்தில் செய்யாத உதவியும் காட்டப்பட வேண்டிய இடத்தில் காட்டப்படாத கோபம் வீணானது என்கிறது ஒரு கவிதை. தேவைப்படும் நேரத்தில் செய்யாத உதவியும் காட்டப்பட வேண்டிய இடத்தில் காட்டப்படாத கோபமும் வீணானது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பல நேரங்களில் நம்மிடம் மிகுதியான கோபம் வரும். நிதானம் இழந்து கடுமையான வார்த்தைகளை நாம் பிரயோகித்து விடுவோம் பிறரை பார்த்து. அப்படி மிகுதியான அளவு சட்டென்று திடீரென்று ஒரு கோபம் வருகிறது என்றால், அவ்வாறு தொடர்ந்து நாம் அதிகப்படியான ஒரு அதீத கோபத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் என்றால் அது ஒருவித மனநோயாக மாறிவிடுகிறது. அந்த கோபத்தை நாம் மாற்ற வேண்டும். அது நல்லது அல்ல. அப்படி அந்த அதீத கோபம் வரும் என்று சொன்னால் அது உறவுகளிலே சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, நம்முடைய உடலிலே பலவிதமான பாதிப்பை ஏற்படும். அதிக கோபம் நம்முடைய கல்லீரலை பாதிக்கும் என்று அறிவியல் சொல்கிறது. அதிக கோபப்படுகிற பொழுது பதட்டம் ஏற்படுகிறது. நம்முடைய நரம்புகள் தளர்ச்சி ஏற்பட்டு நாம் நரம்பு தளர்ச்சி நோய்க்கு ஆளாகி விடுவோம். எனவே அதீத கோபத்தை கைவிட வேண்டும். கோபத்தை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். கோபத்தை இனம் காண வேண்டும். எங்கே கோபப்பட வேண்டும், இந்த இடத்திலே கோபப்பட வேண்டுமா வேண்டாமா என்று இனம் காண கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கோபத்தை இனம் கண்டு நாம் நியாயமான கோபப்பட வேண்டிய இடங்களில் மட்டும் நீதிக்காக நியாயத்துக்காக நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துகிற நபர்களாக மாற வேண்டும் என்பது இந்த தவக்காலத்தினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே தேவைப்படுகிற நேரத்தில் உதவியை செய்வோம், காட்ட வேண்டிய இடத்தில் கோபத்தை காட்டுவோம், அதீத கோபத்தை தூக்கி எறிவோம். அது நம் உடலுக்கும் உயிருக்கும் நல்லது அல்ல. எனவே இந்த தவக்காலத்தில் அதீத கோபத்தினால் பிறருக்கு நாம் ஏதாவது குற்றம் செய்திருந்தால், அதீத கோபத்தால் பிறரை நாம் அவதூறாக, ஆபாசமாக, அருவருப்பான வார்த்தைகளால் பேசியிருந்தால், அதற்காக இந்த நாட்களிலே இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். நியாயமான இடத்தில் நீதிக்காக குரல் கொடுக்கிற வரத்தை இந்த நாளிலே இறைவனிடத்திலே கேட்போம். நீதிக்காக, நியாயத்துக்காக நியாயமான கோபம் நம்முடைய மதிப்பை உயர்த்தும், அதீத கோபம் நம்முடைய மதிப்பை இழக்கச் செய்யும். எனவே இந்த நாளில் நியாயமான கோபத்தை வளர்த்து கொள்வோம், அதீத கோபத்தை விட்டெறிவோம். அதற்காக இறைவனிடம் வரம் வேண்டும்.